வணக்கம். இன்றைய ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தெருவோர உணவுகள் என்றால் உங்களுக்கும் எனக்கும் ஒரு தனி பிரியம் இல்லையா? அந்த பாம்பே மிட்டாய் வண்டின்ற மணியோசையோ அல்லது காலிமுகத்திடல்ல கிடைக்கிற சூடான இறால் வடை, நாங்கள் செல்லமா சொல்ற இசோ வடை போல இன்னைக்கும் எங்களை ஈர்க்கிற பல தின்பண்டங்கள் இருக்கு. ஆனால் இந்த உணவுகள் என்ற வரலாறு எவ்வளவு பழமையானது என்று நீங்கள் என்றைக்காவது யோசிச்சிருக்கிறீங்களோ? இன்றைக்கு நாங்கள் பழைய இலங்கை என்ற, அதாவது சிலோன் என்ற தெருவோர உணவுகள் என்ற கதைகளைத்தான் கொஞ்சம் ஆழமாக பார்க்க போறோம். எங்கள்கிட்ட 1893ஆம் ஆண்டு எழுதப்பட்ட ஒரு கையெழுத்து பிரதி உட்பட சில சுவாரஸ்யமான வரலாற்று ஆவணங்கள் இருக்கு. இந்த ஆவணங்கள் எங்களை 1840களின்ற காலகட்டத்துக்கே கூட்டிக் கொண்டு போகுது.
ஓம், அதுவும் இந்த ஆவணங்கள் வெறும் உணவு வகைகளை பற்றி மட்டும் கதைக்க இல்ல. அவை அன்றைய காலத்து மக்களிர வாழ்க்கை முறை, அவையிர வியாபார கூவல்கள், அதோட வெவ்வேறு சமூகங்கள் எப்படி இந்த உணவு பண்பாட்டுல பங்களிச்சினம் என்றதையும் ஒரு படமா பிடிச்சு காட்டுது. இன்றைக்கு நாங்கள் இந்த ஆதாரங்களை வைத்து சில குறிப்பிட்ட உணவுகளின்ற மூலத்தை தேடி ஒரு வரலாற்று பயணம் செய்ய போறோம்.
சரி, வாங்கோ ஆரம்பிக்கலாம். முதல்ல நாங்கள் 1840களுக்கு போவோம். அந்த கால காலிமுகத்திடல் எப்படி இருந்துச்சு? இன்றைக்கு இருக்கிற மாதிரி ஒரு திறந்த வெளியாகவா இருந்துச்சு?
இல்லவே இல்ல. இன்றைக்கு இருக்கிற காலிமுகத்திடலுக்கும் அன்றைக்கு இருந்ததற்கும் பெரிய வித்தியாசம். 1893ல JLK வான் டாட் என்றவர் எழுதின ஒரு கட்டுரையில 1840களில அது ஒரு குதிரை பந்தய மைதானமாக இருந்ததா குறிப்பிடுறார்.
குதிரை பந்தய மைதானமா?
ஓம், கோட்டை சுவர்கள் எல்லாம் இன்னும் இடிக்கப்பட இல்ல. அந்த இடத்துல பெரிய பெரிய மரங்கள், புல்மேடுகள் என்று அது ஒரு வேறு உலகமாக இருந்திருக்கு.
அப்படியா? அப்போ குதிரை பந்தயம் பார்த்து கொண்டே சனம் தின்பண்டம் வாங்கி சாப்பிட்டிருக்கு. அந்த இடத்துல என்ன மாதிரியான வியாபாரம் நடந்திருக்கும்?
அதுதான் இந்த சுவாரஸ்யமான விடயம். வான் டோட் என்ற குறிப்பு சொல்லுது, மதிய நேரத்திலேயே தெருவோர வியாபாரிகளும் அங்க கூட தொடங்கிடுவனாமா. அவர் குறிப்பிடுற உணவுகளின்ற பட்டியலே ஆச்சரியமானது. வறுத்த பட்டாணி, சீனி சக்கர முட்டாய், கரும்பு துண்டுகள், அதோட சௌரசி கஞ்சி போன்றவையும் விற்கப்பட்டிருக்கு.
சௌரசி கஞ்சியா? திருவிலையா? நாங்க இன்றைக்கு நோம்பு கஞ்சியாகவோ அல்லது சுகமில்லாத நேரத்துல சாப்பிடுற ஒரு உணவாகவோ தானே அதை பாக்குறோம்.
ஓம், ஆனா அன்றைக்கு அது ஒரு பிரபலமான தெருவோர பானமா இருந்திருக்கு. வான் டாட் அதோட இன்னும் ரெண்டு விஷயங்களை முக்கியமா சொல்றார்.
என்னண்டு?
ஒன்று கூறும்பா, மற்றது வெரலு அச்சார்.
அடடா, அச்சார்! அப்போதே அச்சார் தெருவோர வியாபாரத்துல இருந்திருக்கு. அதுவும் கிட்டத்தட்ட 180 வருஷத்துக்கு முன்னால.
ஓ,
இந்த அச்சார் என்ற சொல் எங்கட சொல்லா? இல்ல இதுவும் வெளிநாட்டு சொல் மாதிரி இருக்கே.
நல்ல கேள்வி. அச்சார் என்ற சொல் மலாய் அல்லது இந்துஸ்தானி மொழிகளிலிருந்து வந்தது. ரெண்டு மொழிகளிலேயும் ஊற வைக்கப்பட்டது என்றதுதான் அதன்ற அர்த்தம்.
இன்றைக்கு நாங்க மாங்காய், லுவி, வெரலு பழங்களில செய்யப்படுற அந்த புளிப்பும் இனிப்பும் கலந்த ஊறுகாய அச்சார் என்று சொல்றோம்.
அப்போ 1840களிலேயே இந்த விரலு அச்சார் காலி முகத்திரலில் பிரபலமாக இருந்திருக்கு.
சரிதான். ஆனா இங்கதான் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விடயம் இருக்கு. 1888ல லூயிஸ் நெல் என்றவர் தெருவோரத்துல விற்கப்படுற ஒரு கலவை ஊறுகாய லைலாய் அச்சார் என்று குறிப்பிடுறார்.
லைலாய் அச்சார், அந்த பேர் வித்தியாசமா இருக்கே.
ஓம். இந்த லைலா என்றது எங்கிருந்து வந்திருக்கும் என்று நினைக்கிறீர்கள்?
தெரியலையே. அதுவும் மலாய் சொல்லா இருக்குமோ?
இல்ல, இது டச் மொழியில எல்லா வகைகளும் என்று பொருள்படுற அலர்லை என்ற சொல்லிலிருந்து வந்திருக்கலாம் என்று லூயிஸ் நெல் கருதுறார்.
அப்படியா?
அவர் என்ன பதிவு செய்திருக்கிறார் என்றால், காலி நகரத்து சின்ன பிள்ளைகள் லாய் லாய் அச்சுர கண்ணவ என்று, அதாவது கலவை ஊறுகாய் வாங்குவீளோ என்று கூவி வித்ததா எழுதியிருக்கிறார்.
ஆச்சரியமா இருக்கு. அப்போ இந்த ஒரு தெருவோர தின்பண்டத்துல மலாய், ஹிந்துஸ்தானி, டச்சு என்று மூன்று மொழிகளின்ற தாக்கம் இருக்கு.
மிகச்சரியா. இந்த உணவுகள் வெறும் வயிறு நிரப்புற பண்டங்கள் இல்ல, அவை அந்த கால சமூகத்தின்ற ஒரு கண்ணாடி.
அப்போ அந்த அச்சார் கதை இத்தோட முடியலையா?
இல்ல, இந்த உணவை ஏழை மக்களுக்கு எப்படி உதவி இருக்கு என்றும் ஒரு குறிப்பு இருக்கு.
அது என்ன?
1924ல IB David என்றவர் எழுதின குறிப்பில, ராத்திரி நேரங்களில ஒரு சின்ன பொம்பளை பிள்ளை தலையில தட்ட சுமந்து கொண்டு லூனு மிரிஸ் அச்சாரு என்று மெல்லிய குரலில கூவி விற்பனை செய்ததா குறிப்பிடுறார்.
லூனுமிரிஸ் என்றால் உப்பு மிளகாய் ஊறுகாயா?
ஓம், காரமான ஒரு மசாலா ஊறுகாய். ஏழை மக்கள் வந்து தங்களின்ற சுவையல்லாத சோறு அல்லது பானுக்கு ஒரு சுவையை கூட்டிக் கொள்ள இதை வாங்கியிருக்கணும். 1 சதம் அல்லது 2 சதத்துக்கு வித்திருக்காங்கள்.
அப்போ இது வெறும் தின்பண்டம் இல்ல, அன்றாட சாப்பாட்டின் ஒரு அங்கமாகவும் இருந்திருக்கு. இது உணவின்ற சமூக பங்கையும் எங்களுக்கு ஆழமா உணர்த்துது. சரி, அடுத்ததா நாங்க அதிகம் கேள்விப்படாத ஒரு உணவை பத்தி பார்ப்போம். சான்சவ். நான் இந்த பேரை இப்பதான் முதல் தடவையா கேள்விப்படுறேன்.
ஓம், இன்றைக்கு நம்மில் பலருக்கு சான்சோ வெண்ட பேர் தெரியாது. ஆனா சஞ்சா வெண்டால் தெரியும். இது கடல் பாசியில செய்யப்படுற ஒரு வகை ஜெல்லி.
ஓ, சஞ்சாவா? ரமதான் காலத்துல முஸ்லிம் வீடுகள்ல விசேடமா செய்யற ஒரு பலகாரம் தானே இது. அதுக்கும் இந்த சாஞ்சாவுக்கும் என்ன தொடர்பு?
ரெண்டும் ஒன்றுதான். இதுல சுவாரஸ்யம் என்னண்டா, யாழ்ப்பாண கடல் பாசியிலிருந்து தயாரிக்கப்பட்ட இந்த உணவு இன்றைக்கு இலங்கை முஸ்லிம்களால் சஞ்சா என்று அழைக்கப்படுது. 1933ல BEP தெரணியகலை எழுதின ஒரு கட்டுரையில இந்த உணவை சான்சவ் பார்சி என்று குறிப்பிடுறார். அத்தோட இது சீன மொழியிலிருந்து வந்திருக்கலாம் என்று ஒரு யூகத்தை சொல்றார்.
சீன மொழியா?
இலங்கையின்ற தெருவோர உணவில சீனத்தாக்கம் இருந்திருக்கா?
அவரின்ற யூகம் சரியானதுதான். சீனாவுல சின் சவ் என்று சொல்லப்படுற புல் ஜெல்லி மிகவும் பிரபலம். சான்சவ் என்ற சொல் காலப்போக்குல முஸ்லிம் சமூகத்தின் tamil உச்சரிப்பில சஞ்சா என்று மாறி இருக்கலாம் என்றது மொழியியல் ரீதியாக பொருத்தமானதே.
அந்த உச்சரிப்பு மாற்றம் எப்படி நடந்திருக்கும்?
அதாவது சான் என்ற சொல்லுல இருக்கிற எண் ஒலிக்கு பிறகு வார சா ஒலி ஜா ஆக மென்மையடையும். அதனால சான்சவ் என்றது சஞ்சா ஆக மாறியிருக்கும். இது ஒரு இயல்பான மொழி மாற்றம்.
இது ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கு. இன்றைக்கு நாங்கள் விசேடமா வீடுகளில செய்யற இந்த சஞ்சா ஒரு காலத்துல தெருவுல வித்திருக்கிறாங்கன்றதை நம்பவே முடியல.
ஓம், எங்கள்கிட்ட இருக்கிற ஆவணத்துல உள்ள ஒருவர் என்ற அம்மா 1960கள்ல கொழும்பு ஸ்லேவ் ஐலண்ட்ல இருந்து ஒரு வியாபாரி தினமும் வந்து விதவிதமான வடிவங்கள்ல அழகான நிறங்கள்ல பால் சஞ்சா வித்ததை ஞாபகப்படுத்துறார். ஒரு சின்ன துண்டு 10 சதமம்.
அப்போ ஒரு உணவு எப்படி தெருவோர வியாபாரத்திலிருந்து வீட்டு விசேஷங்களுக்கு மட்டும் செய்யப்படுற ஒன்றா மாறுது என்றதற்கும் இது ஒரு நல்ல உதாரணம். ஏன் அப்படி மாறி இருக்கும்?
ஒருவேளை ஐஸ்கிரீம் மாதிரியான புதிய இனிப்பு வகைகள் வந்ததால இருக்கலாம். அதோட இதை செய்யறதும் கொஞ்சம் மேனத்வாழு வேலை. கடல் பாசிய காய்ச்சி வடிச்சு ஆற வைக்க வேணும். காலப்போக்குல இலகுவாக கிடைக்கிற மற்ற இனிப்பு பண்டங்கள் வந்ததும் இதோட மவுசு தெருவுல குறைஞ்சிருக்கலாம். ஆனா அந்த பாரம்பரிய சுவை விசேஷ நாட்கள்ல வீடுகள்ல இன்றும் பாதுகாக்கப்படுது.
உண்மைதான். சரி, அடுத்ததா எல்லாருக்கும் தெரிஞ்ச இங்க இருக்கிற எல்லா சமூகத்துக்கும் பொதுவான ஒரு தின்பண்டத்தை பற்றி பார்ப்போம். அதுதான் கடலை. கடலை என்ற கதை என்ன சொல்லுது?
கடலை விற்பனை என்றது எல்லா சமூகத்தினரும் ஈடுபட்ட ஒரு தொழில். அதுதான் அதோட சிறப்பு. 1868ல A.M. Ferguson என்றவர் கடலை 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 என்று ஒரு tamil பெண்மணி கூவி விற்பது இலங்கையில இருக்கிற ஐரோப்பிய பிள்ளைகளுக்கும் பிடித்தமான ஓசை என்று எழுதியிருக்கிறார்.
அப்போ tamil பெண்மணிகள் கடலை வியாபாரத்துல ஈடுபட்டிருக்கிறாங்க. ஆனா எங்கள்கிட்ட இருக்கிற இன்னொரு ஆவணம் ஒரு வித்தியாசமான கடலை வியாபாரியை பற்றி சொல்லுது இல்லையா?
ஓ, அதுதான் இந்த ஆழமான அலசலின் உச்சக்கட்டம் என்று கூட சொல்லலாம். 1924ல I.B. David ஒரு மூர் சமூகத்தைச் சேர்ந்த கடலை வியாபாரிய பற்றி எழுதுறார். சார்லி சாப்ளின் மாதிரியான முகத்தையும் ஒரு சின்ன மீசையும் கொண்ட அவர் வேடிக்கையாக பாட்டு பாடி விற்பனை செய்வதில அந்த பகுதியில மிகவும் பிரபலமானவராம்.
பாட்டு பாடி கடலை விற்கிறது இது வெறும் வியாபார உத்தி இல்ல, இது ஒரு கலை. அந்த பாடல் ஞாபகம் இருக்கா?
ஓ, I.B. David அந்த பாடல் வரிகளையும் பதிவு செய்திருக்கிறார். அது இப்படித்தான் இருக்குது: கடலை கடலை பொறி கடலை, ஆடும் பிள்ளை அமர்த்தும் கடலை,
ஆளும் பிள்ளை அமர்த்தும் கடலை,
மாமிக்கு தெரியாமல் மருமகள் வாங்கித் தின்னும் கடலை கடலை.
அருமை அருமை. இது வெறும் பாடல் இல்ல, இது ஒரு சமூக ஆவணம். மாமிக்கு தெரியாமல் மருமகள் வாங்கித் தின்னும் கடலை. அந்த கால குடும்பச் சூழலை எப்படி நகைச்சுவையா சொல்லியிருக்கிறார் பாருங்க.
மிகச் சரியா சொன்னீள். இது வெறும் வியாபாரம் இல்ல, இது ஒரு மைக்ரோ என்டர்டெயின்மெண்ட். அந்த வியாபாரி தன்னை ஒரு வெறும் விற்பனையாளரா பார்க்க இல்ல, அவர் ஒரு கலைஞர்.
உண்மைதான்.
அவர்கிட்ட கடலை வாங்குறது என்றது ஒரு அனுபவம். அந்த பாடலை கேட்க, அந்த நகைச்சுவையை ரசிக்கவே சனா அவர்கிட்ட போயிருக்கும்.
யாருக்கு தெரியாம மருமகள் திருட்டுத்தனமா வாங்கி சாப்பிடுற கடலை என்று சொல்லேக்க, அத வாங்குற பொம்பளைகளுக்கு அது இன்னும் சுவையா இருந்திருக்கும்.
அப்படியானால் இன்றைக்கு நாங்கள் பார்த்த இந்த விடயங்கள் என்ன சொல்லுது? தெருவோர உணவு என்றது வெறும் பசியாத்திர பண்டம் மட்டுமல்ல, அது ஒரு வரலாற்று ஆவணம்.
மிக சரியாக. அச்சார், சஞ்சா, கடலை என்று நாங்கள் பார்த்த ஒவ்வொன்றும் வெவ்வேறு மொழிகள், கலாச்சாரங்கள், சமூக வகுப்புகளைச் சேர்ந்த மக்களை எப்படி இணைச்சிருக்கு என்றதை காட்டுது.
சரிதான்.
மலாய் சொல்லான அச்சார், சீனச் சொல்லான சான்சோ, டச்சு மொழி தாக்கமுள்ள லாய்லாய், tamil பெண் வித்த கடலை, மூர் வியாபாரி என்ற பாட்டு என்று எல்லாம் ஒன்னோட ஒன்னு பின்னி பிணைஞ்சிருக்கு. இந்த உணவுகள் என்ற வரலாறு இலங்கை என்ற பன்முகத்தன்மையின் வரலாறு.
வரலாறு புத்தகங்களிலும் நூதன சாலைகளிலும் மட்டும்தான் இருக்கு என்று நாங்கள் நினைக்கிறோம். ஆனா அது நாங்கள் தினமும் சாப்பிடுற சாப்பாட்டிலையும் இருக்கு என்றது இந்த உரையாடல் தெளிவா காட்டுது.
ஆம், அந்த தொடர்ச்சி நான் ஆச்சரியமானது. அந்த சுவைகள், அந்த பெயர்கள், அந்த நினைவுகள் தலைமுறை தலைமுறையாக கடத்தப்பட்டு கொஞ்சம் மாறி இன்னைக்கும் எங்களோட வாழுது.
இந்த ஆழமான அலசல் உங்களுக்கு புதிய பார்வையை தந்திருக்கும் என்று நம்புறோம். இப்போது உங்களுக்காக ஒரு சிந்தனை. இன்றைய தெருவோரக் கடைகளில நீங்க பார்க்கிற கொத்து ரொட்டிக்கோ வடைக்கோ அல்லது பஞ்சு மிட்டாய்க்கு பின்னால நாங்கள் இன்றைக்கு கேட்டது போன்ற எத்தனை தலைமுறைகள் என்ற கதைகளும் வியாபார கூவல்களும் மாமிக்கு தெரியாம மருமகள் வாங்கி தின்னும் இரகசியங்களும் மறைஞ்சிருக்க கூடும் என்று நீங்க என்றைக்காவது யோசிச்சதுண்டோ?